அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கிட்ட சின்னதாக keerai thottam அமைச்சிருக்கிறவங்க வாங்க என்னென்ன கீரைன்னு பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை தாங்க அதிகமாக இருக்குது, நல்லா வளர்ந்துருக்குது. இது வந்து ப பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது கோழி வர அதை வச்சுருக்குறோம். ப பசலிக்கீரை இருக்குது, இப்போ தாங்க வச்சுருக்குறோம். இன்னும் நல்லா துளுக்கட்டும். குப்பைக்கீரைங்க. தண்டுக்கீரைங்க, அது வேற காண்டி வச்சுருக்குறோம். அதுலேருந்து குட்டி குட்டியாக இது பண்ணி இங்கே இருந்து நிறையா தண்டுக்கீரை முளைச்சிருக்கு. அது ஃபுல்லாகவே தண்டுக்கீரை தாங்க. அது ஃபுல்லாகவே தண்டுக்கீரை தான். அதில் குப்பைக்கீரையும் இருக்கும், தண்டுக்கீரையும் இருக்கும். ரெண்டும் கலந்து அப்படியே நல்லா நல்லா எல்லாமே துளுத்துருக்கு. புளிச்சக்கீரைங்க ரெண்டு கன்று வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கன்று படுற மாதிரி ஆகுது, ஆனால் ஒரு கன்று நல்லா துளுத்துருக்கு. அப்புறம் அதில் கட் பண்ணிவிட்டு விட்டு நல்லா பெருசாக வளரும். அப்புறம் அதில் பூ பூத்து வச்சோன்னா காய் வர அது நம்ம விதை எடுத்து போட்டு இன்னும் நிறைய விதைய கன்று உருவாக்கிடலாம். கொடிங்க, பாவக்கொடி ஒன்று, பீக்கங்கொடிங்க. அதுக்கு கம்பு கட்டி எல்லாம் இது பண்ணணும், கொஞ்சம் நல்லா படரட்டும்ட்டு விட்டுருக்குறேன். இந்த சைடும் பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்குறேங்க. ஒரே ஒரு கத்தரி செடி இருக்குது, நாட்டு கத்தரி செடி இந்த இருக்குது. அது சுண்ணாம்பு கீரை இருக்குது. நான் கத்தரி செடியோடு இருக்குது. நிறையா குட்டி குட்டியாக இருக்கும். அவனை இருக்கிறதெல்லாம் சுண்ணாம்பு கீரை செடி தான். இதாங்க பருப்பு கீரை. இது நான் கண் விதை போடலே, குப்பையிலேருந்து முளைச்சி வருதுங்க. நிறையா பருப்பு கீரை இதில் இருக்குது. இது ஃபுல்லாகவே இங்கே இருக்கிறது எல்லாமே பருப்பு கீரை தாங்க. வல்லாரக்கீரை வச்சுருக்குறேங்க. இது ஒரு மாதத்துல இது ஃபுல்லாகவே படர்ந்து வந்துடும். அப்புறம் இது இல்லாமல் மற்ற கன்றுகள் வாங்க பார்ப்போமா. வீட்டுக்கு வாங்கினா வரமிளையால் அந்த விதைகளை எடுத்து பாவி மிளகாய் செடி கன்று வச்சுருக்குறோங்க. ஒரு நாலஞ்சு கன்று துளுத்து இருந்துச்சு, அதை எடுத்து கொண்டு வச்சுருக்குறோம். காய் காய்க்க போகுது. பூ பூத்து காய் காய்க்கும். எல்லாம் இதாகிடுச்சு. மற்றதெல்லாம் இன்னும் பூக்களை.
தக்காளி செடி ஒன்று வச்சுருக்குறேங்க. பூ பூத்துருச்சு. இது கொடி தக்காளி மாதிரி தெரியுதுங்க. பார்க்கலாம் எப்படி வ வருதுன்னு. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு கன்று, இது இல்லாமல் இன்னும் ரெண்டு கன்று இருக்குங்க. குட்டி கண்ணாக இருக்குது. நாட்டு கனாம்பர கன்றுங்க, நாலஞ்சு கன்று வச்சுருக்கிறேன். இது இல்லாமல் செவ்வந்தி கன்று வச்சுருக்குறேங்க. அது என்ன கலர்னு தெரியல. பூக்கட்டும், பூத்தோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இதாங்க வெள்ளை ஊமத்தங்க. பூ பூத்துருச்சு, நிறைய பூ விட்டுருக்கு. இதில் கருவுமத்தங்காய் இருக்கும். வாங்க அதை காட்டுறேன் உங்களுக்கு. அதாங்க கருவுமத்தங்காய். இப்போதாங்க நல்லா துளுத்து வருது. லைட்டாக பூ விடுற மாதிரி இருக்குது. பூ பூத்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு கன்று வச்சுருக்கிறேன். அங்கே முள்ளு கத்திரிக்காய், கண்டங்கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. காய் குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கோம். இது கடையில் விற்பாளான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சளிக்கு தேவலைங்க. காய்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக காட்டுறேங்க. அப்புறம் சுண்டைக்காய் செடி ஒன்று வச்சுருக்குறேங்க. ரெண்டு வச்சுருக்கோம். ஒன்று பெருசாக இருக்குது, அது அங்கிட்டு இருக்குது. இது சின்ன கண்ணாக வச்சுருக்கிறேன். நீங்கள் பார்த்த அனைத்து கீரைகளும் இந்த தோட்டத்துக்குள்ளே தாங்க இருக்குது. எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. கோழி வர கோழி வளர்க்குறோம். அதனால் வந்து கிளச்சிரும் அப்படிங்கிறதுக்காண்டி பழைய சீலை சீலைகளை எடுத்து வேலி மாதிரி நாங்களே கட்டியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மணத்தக்காளி கீரை தாங்க ச பறித்து சமைக்க போகிறோம். வாங்க வெட்டிக்கலாம். பார்த்தீங்களாங்க, இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டிக்கிறேனுங்க. இதில் உள்ள இலையெல்லாம் எடுத்துட்டு குச்சி மட்டும் இருக்குல்லங்க, அதை கொண்டு கொண்டு திரும்பி நான் இந்த தோட்டத்துக்குள்ளே ஊனி வச்சுருவேங்க. அந்த மாதிரி ஊனி வச்சாதாங்க இந்த நிறையா கன்று. இந்த பாருங்கள் எப்படி துளுத்து வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இதெல்லாம் இந்த செடியெல்லாம் அப்படி தாங்க துளுத்து வந்தது. இது கண்ணாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணி இதெல்லாம் குச்சி நல்லா துளுத்துருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியுதா? இதெல்லாமே குச்சி தாங்க. நான் இலையை பறிச்சுட்டு குச்சியை கொண்டு கொண்டு ஊனி வச்சுருவேங்க. எல்லாம் துளுத்துருக்கு. அதனால தாங்க இதில் வந்து அதிகம் வந்து கத் மணத்தக்காளி செடி அதிகமாக இருக்கும். நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இதை வந்து குச்சி எடுத்துக்கு வந்து திரும்பி இதிலே ஊனி வச்சுருவேன். நல்லா துளுக்கு துளுத்துருக்கு.
இதில் பாருங்க, பழம் பழுத்திருக்கு. இந்த விரையை கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். இது பழுக்க வச்சு இதில் ஒரு காய் க பழுத்திருக்கு. அந்த மாதிரி நிறைய இதில் இருந்தே அந்த மாதிரி நீங்கள் விரைய எடுத்து போட்டு கூட நீங்கள் இப்போ கண்ணாக உருவாக்கிடலாம். இந்த மாதிரி கடையில் கீரை வாங்கினாலும் குச்சியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி keerai thottam அமைச்சிடலாம். உங்களுக்கு தேவையான இடத்துல மண் சட்டியிலோ இந்த மாதிரி இது வேஸ்ட்டு பண்ணாமல் இது ஒன்றா இந்த மாதிரி நிறைய கீரை நீங்கள் இந்த மாதிரி பறிக்கலாம். உருவாக்கி நான் எல்லா மணத்தக்காளி கீரையும் இப்படி தாங்க வெட்ட போகிறேன். இது வெட்டிட்டு ஊன்ற வீடியோவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கீரையெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல தோட்டம் எல்லா கீரையும் வெட்டியாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இப்போ தோட்டத்தில் வெட்டின கீரை இவ்வளோ கீரையும் இதாங்க இன்றைக்கி சமைக்க போகிறோம். நிறையா கீரை பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கீரைன்னு பார்த்தீங்களாங்க. நமக்கே இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம க தோட்டத்தில் நம்மளே பறித்து இது பண்ணுறது. நம்ம போய் கடையில் வாங்கினா இப்போ இது எவ்வளோ காசாக இருக்கும். இது நம்ம நம்ம இயற்கையிலே இது பண்ணதுதாங்க. ஏ ம உரம் எதுவுமே போடலைங்க, குப்பை மட்டும்தாங்க போட்டோம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? இங்கே பார்த்தீங்களாங்க. இது இப்போ இதை அறுவடை பண்ணியாச்சுல்ல. இப்போ பாருங்க, இதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த இந்த கண்ணெலாம் இனி ஒரு வாரத்தில் இப்போ வெட்டலாமுங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா கன்று இருக்கு. கீரையெல்லாம் ஆஞ்சாச்சு. இந்த குச்சியை தாங்க ஊனி விட போகிறேன். பார்த்துக்கிறோங்க, நீ ஊனி வைக்க போகிறேன். இது இருக்கிற குச்சிகளை எவ்வளோன்னா கேப்பு இருக்கிறதுக்கெல்லாம் ஊனுவான்.
இந்த மாதிரி கேப்பு கிடக்கிறதுக்குள்ள வந்து பறிச்சுக்கிட்டு அந்த இடத்துல குச்சியில் ஊனி விடுவோம். துளுத்து வர்றப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து க காட்டுறேன். மழை வந்துடுச்சுங்க. நான் போய் சமைக்க போகிறேன். இந்த வீடியோவும் இந்த எங்களுடைய keerai thottam பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இல்லாமல் மற்ற வீடியோ பார்க்கணும்னாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். மழை வந்துடுச்சு, வாங்க போயிடலாம். தூத்தப்பட ஆரம்பிச்சிருச்சு.